சார் மத்திய சென்னை வேட்பாளர் நாம் தமிழக வேட்பாளர் கைது அந்த அந்த இடத்துல வந்து அவங்களுடைய மைக் சின்ன வந்து வேலை செய்யலன்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் பண்ணியிருக்காங்க சார் அது அது ச அவங்க கம்ப்ளைண்ட் சரியில்லை சொல்லிட்டு டியு ஆல்ரெடி நம்மகிட்ட ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க அங்கே சரியாக தான் எல்லாம் வேலை பண்ணியிருந்தது அது தவிர ரூல் ஃபோர்ட்டி நைன் எம்ஏ படி நம்ம யாருமே அந்த மாதிரி ஒரு இவிஎம்லே நம்ம போடும்போது இவிஎம்லே போட இதுக்கு சின்னத்துக்கு விவிபேட்லேயே வித்தியாசம் இருக்குது அந்த மாதிரி வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருந்தால் உடனடியாக அதுக்கு உள்ளேயே கொடுக்கலாம் ப்ரிசைடிங் கிட்டே கொடுக்கலாம் கொடுத்தா அவங்க ஒரு ஃபார்ம்லேயே அவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு எல்லா போலிங் ஏஜென்ட்ஸ்க்கு கூப்பிட்டு அங்கேயே அவங்க ஒரு ஓட் போடுவாங்க போடும்போது அது சரியாக இருந்தால் இவங்களோட கம்ப்ளைண்ட் சரியாக இருந்தால் உடனடியாக அது மெஷின் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உத்தரவு போடுவாங்க இவனோட இது தப்பாக இருந்தால் அது ஒன் செவன்டி செவன் ஐபிசி படி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏற்கனவே நாம் சொல்லியிருக்கோம் அதனால அந்த மாதிரி ஏதோ ஒரு இது இருக்கும்போது உடனடியாக நம்ம ப்ரிசைடிங் ஆஃபீஸர்கிட்டே சொல்லணும் பட் இது மாதிரி வேறு எங்கேயுமே நடக்கல இதுலேயும் ப்ரி நமக்கு டி ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க இது கரெக்டாக தான் இருக்குது அப்சர்வர்ஸ் எல்லாம் போய்ட்டு பார்க்குறாங்க சார் வாக்காளர் ஒரு பூத்துலேருந்து ஒரு நாலு பூத்து அஞ்சு சொல்லியிருக்காங்க இல்லை இப்போது சென்னை மாதிரி நீங்கள் பகுதியில் பார்க்கும்போது நம்ம ரொம்ப கிட்ட கிட்டேயே நிறைய போலிங் ஸ்டேஷன்ஸ் எல்லாம் இருக்கோம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே ஒரு வாக்குச்சாவ்டில் நம்ம வாக்காளர் இதெல்லாம் என் நம்பர் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும்போது அதுலேருந்து எடுத்துகிட்டு பக்கத்துல இன்னொரு பூத்தில் சேர்த்துருவாங்க ஸோ அந்த மாதிரி இஸ்யூஸ் எல்லாம் நம்ம அதனால தான் நம்ம சொல்கிறோம் அது நம்ம ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் போட்டுட்டு அதெல்லாம் பார்த்துட்டு போனால் நமக்கு இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இருக்காமல் நம்ம வசதியோடு நம்ம போயிட்டு போகிறோம் பாஜக அண்ணாமலை அண்ணாமலைன்னு வச்சிருக்காருன்னா எட்நூற்றி முப்பத்தஞ்சு இது வாக்காளருடைய பேர் வந்து நீத்தப்பட்டு இருக்கு அதனால் வந்து மறு தேர்தல் நடத்தணும்னு சொல்லிட்டு அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு சார் நம்ம எந்தெந்த அதெல்லாம் நம்ம இண்டிவிஜுவல் கேஸஸ் செக் தான் நமக்கு தெரியும்

அது நம்ம அப்படியே ஒரு ஆய்வு பண்ணால் தான் தெரியும் ஸோ அந்த அந்த மாதிரி கேசஸ் எல்லாம் நம்ம ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் டிஓ அதில் ஆக்ஷன் எடுத்துருவாங்க இது நம்ம என்ன ஒரு வெண்டுகோள்னால் நம்ம ஜென்ரலாக ஒரு செப்டம்பர் மாதத்துலேயே இந்த வேலையில் ஆரம்பிச்சுட்டு நம்ம கடைசியாக நம்ம மார்ச் இருபதாம் தேதி வரைக்கு நாங்கள் நிறைய இதில் வேலையில் வாக்காளர் பட்டியல் சரிபார்த்தல் வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறோம் ஸோ அதிலே பொதுமக்கள் வாக்காளர்கள் அவங்களோட பேரெல்லாம் அதில் நீக்கப்பட்டிருந்தா அவர் சேர்க்கப்பட்டிருந்தா அதெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே நம்ம பார்த்து வந்தால் இது மாதிரி ஒரு லாஸ்ட் மினிட் இதெல்லாம் இருக்காது ஸோ அது வெண்டுகொள்கிறோம் அதே நேரத்தில் நம்ம அத்தனை இதில் ஒர்க்கர்ஸ் இதில் நம்ம கவர்மெண்ட் ஒர்க்கர்ஸ் எல்லாம் இதில் யார் யார் பண்ணுறாங்களோ இதெல்லாம் சரி பார்க்குறதுக்கு நாங்கள் இனிமேலையும் வந்து பார்ப்போம் அது ஒரு